Hi friends, welcome back to my channel Connect with Gayu. இன்றைக்கி ஒரு குட்டியான vlog video வந்து பார்க்கலாங்க. நாங்கள் அமரன் மூவி பார்க்குறதுக்காக தான் வந்து பஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃப்ரான்ஸ் பஸ்ஸில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பஸ் வந்துருச்சு. நாங்கள் ஏறி போய் லாஸ்ட்டில் உட்காந்துட்டோம். ஸோ என்னோட சன்னுக்கு எப்போவுமே வந்து விண்டோ சீட் கிடச்சிருச்சுன்னா பயங்கர ஹாப்பி ஆயிடுவான். ஸோ நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வருவான். ஸோ நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து தேட்டர் போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டே வருவான். அப்படியே கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கிடுவான். ஸோ இந்த பஸ்ஸில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கலாங்க. ஸோ இங்கே வந்து ஏறுனதும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முன்னாடி வந்து பெரியவங்கள்லாம் வந்து உட்காரணும். எல்டர் பீப்புள் வந்தால் அவங்களுக்கு வந்து நம்ம ப்ளேஸ் கொடுத்துடணும். ஸோ அவங்களுக்காக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சீட்ஸ் இருக்கும். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் பட்டன் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நம்ம எந்த ஸ்டாப் வருதோ அந்த ஸ்டாப் வரும்போது நம்ம இந்த பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கே டிரைவருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போயிடும். ஸோ அவங்க வந்து அந்த ஸ்டாப்பில் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு நல்ல ஃபெசிலிட்டிங்க. நம்ம வந்து முன்னாடி போய் டிரைவர்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை, இல்லை சத்தம் போட்டு ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அந்த ஸ்டாப் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் கரெக்டாக, நானும் நிறைய பேர் நோட் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்டாப் வரும்போது இந்த பட்டன் வந்து கரெக்டாக ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த ஸ்டாப்பில் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு வந்து ஸ்ட்ரோலர் வந்து உள்ளே வந்து கொண்டு வர மாதிரியான ஃபெசிலிட்டி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறுவோம் இல்லையா, அந்த ஸ்டெப்பு கூட ரொம்ப வந்து கீழே தாங்க, கீழோட தான் இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து ஸ்ட்ரோலர் வந்து உள்ளே வந்து கொண்டு வந்துக்கலாம். அதே மாதிரி பெரியவங்க யாராவது வராங்க, வீல் சேரில் வராங்க அப்படிங்கிறதுனால அவங்களும் ஈஸியாக வந்து உள்ளே வந்து வர மாதிரி தான் இருக்கும். ஸோ ஈஸியாக இந்த மாதிரி பீப்புளுக்கெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து பஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க இங்கே. அதே மாதிரி நம்ம பஸ் ஏறும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஏறணும், இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு தான் இறங்கணும். யாரும் வந்து திரும்பவும் போய் முன்னாடி போய் இறங்க மாட்டாங்க. ஸோ ஏறுறது ஒரு பிளேஸ், இறங்குறது ஒரு பிளேஸ், அந்த கரெக்டாக வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பஸ்ஸோட ஸ்டெப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இறங்குற மாதிரி தாங்க இருக்கும். கீழோட தான் இருக்கும். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஏறி இறங்குற மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரியான ஃபெசிலிட்டியோட இங்கே வந்து பஸ் சர்வீஸ் வந்து இருக்குங்க. அது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதே மாதிரி நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஸோ பஸ் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கை காட்டி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் அங்கே வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. எந்த ஸ்டாப்போ அந்த ஸ்டாப்பில் மட்டும்தான் வந்து பஸ் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. நம்ம எங்கே ஏறணுமோ அந்த ஸ்டாப்பில் மட்டும்தாங்க ஏற முடியும். பாதி வழியிலலாம் நம்ம வந்து ஏறி இறங்க முடியாதுங்க. தேட்டருக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. நாங்கள் அமரன் மூவிக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் வந்திருப்பாங்க இந்த படத்துக்கு. தேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன தேட்டர் தான். ஒரு நூறு பேர் வந்து உட்காந்து பார்க்குற மாதிரியான ஒரு மினி தேட்டர் மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப மூவி சூப்பராக இருந்ததுங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப எமோஷ்னலாகவும் இருந்தது. சாய் பல்லவி அண்ட் சிவகார்த்திகேயனோட ஆக்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ மூவி பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லிடில் சூப்பர் மார்க்கெட் இருந்தது. இங்கே ஃப்ரான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லிடில், ஆக்ஷன், அதுக்கப்புறமா ஓஷான்னு சொல்லி இந்த பிராண்ட்லலாம் வந்து நமக்கு வந்து க்ரோசரி ஐட்டம்ஸ் நிறைய திங்ஸ் வந்து வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திங்ஸ் வாங்கும்போது நிறைய வந்து அப்பப்போ ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஸோ லிடிலில் வந்து நாங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து திங்ஸ் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸோடு இருக்கும். சரி, இங்கே வந்து நாங்கள் போன தியேட்டர் பக்கத்துலேயே வந்து லிடில் இருந்தது. சரி, கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போயிருந்தோம். ஸோ இங்கே எந்தெந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, திங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் குட்டியாக வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான் வந்து எடுத்திருந்தேன், பார்க்கலாம் வாங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் ஐட்டம்ஸ்லாம் வந்து அப்போ தான் பேக் பண்ணி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. மோஸ்ட்லி எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் பார்த்திங்கன்னா ரெடி டு ஈட் ஃபுட் வந்து நிறையா இருக்குங்க. சாண்ட்விச், பீட்சா, பர்கர் அப்படின்னு நிறையா வந்து அப்படியே சாப்பிட்ற மாதிரி, ஹீட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெஜ்லேயும் இருக்கும், நான்வெஜ்லேயும் இருக்கும். நிறைய ஸ்ப்ரவுட்ஸ், அப்புறம் இந்த ஊர் வகை அரிசி வச்சு அது நிறைய ஸ்ப்ரவுட்ஸ்லாம் போட்டு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு குக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அது அப்படியே வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நிறைய சாலட் இருக்கும். ஸோ நிறைய டெசர்ட் ஐட்டம்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. ஸோ இங்கே வந்து நியூட்ரிஷன் கோடோட கொடுத்துருப்பாங்க, ஏபிசிடிஇன்னு. ஸோ அதுலேயே வந்து நியூட்ரிஷன் கோடோட இருக்கும். ஏனா ரொம்ப நல்லது, பினா அதை விட கொஞ்சம் நல்லது, சினா அதை விட கொஞ்சம் கம்மியாக நல்லது, டினா அதை விட. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய நியூட்ரிஷன் கோடோட வந்து நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ டிஇலாம் வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து எப்போவாவது ஒரு நாள் வந்து சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தாங்க சாப்பிட்ணும். நான் போனேன்னா மோஸ்ட்லி வந்து நியூட்ரிஷன் கோடை வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் எடுப்பேன். ஸோ ஏபிசிடி என்ன இருக்குது அப்படின்னு. ஸோ ஏபி இருந்தால் எடுப்பேங்க. ஸோ சிடி எல்லாம் இருந்ததுன்னா வந்து எப்போவாவது ஒரு நாள் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து சி கிரேடில் தான் வந்து இருந்தது. ஸோ நாங்கள் அப்படியே வந்து சும்மா சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு எந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் சாப்பிட்றாங்க, இங்கே எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் எல்லாம் பார்த்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா நிறைய சீஸ் வெரைட்டிஸ் வந்து இருக்கும். ஸோ சீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சீஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க இங்கே ஃபுட் ஐட்டம்ஸில். ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்களும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ நம்ம ஊரில் நம்ம ஏதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட் மளிகை கடைக்கு போகிறதுனா மோஸ்ட்லி கட்டப்பை யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பேக் மாதிரி யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோலர் மாதிரி தாங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வந்து ஈஸியாக வந்து பஸ்லேயும் எடுத்துகிட்டு போகலாம், ரோட்லேயும் வந்து அப்படியே ஈஸியாக தள்ளிட்டு போகலாம். ஸோ வெயிட்டாக வந்து நம்ம கையில் வந்து தூக்கிட்டு போக வேண்டியதாக கிடையாது. ஸோ ஈஸியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். பஸ்லேயும் ஈஸியாக வந்து நம்ம உள்ளே வந்து அப்படியே கொண்டு போய் வச்சுக்கலாம். ஸோ எங்கே போனாலும் யார் வந்து பார்த்தாலும் பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட் சரி, மார்க்கெட் போகிறதுனாலும் சரி, எங்கே போனாலும் இந்த மாதிரி பேக் தாங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். கையில் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இழுத்துட்டு போகலாம். ரோடும் வந்து நீட்டாக இருக்குங்க. ஸோ எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கஷ்டமாக இருக்காது இது தள்ளிட்டு போகும்போது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாங்க. அது வரைக்கும் டாடா, பை பை.